எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு புட்டு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் பச்சரிசி வாங்கி நல்லா கழுவிட்டு மிஷினில் கொடுத்து காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கியிருக்கேன். நீங்கள் புட்டு பதத்துக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி கொடுப்பாங்க. அந்த மாதிரி அரைச்சி வாங்கிட்டு வந்துட்டு இப்போ அதுலேருந்து தேவையான அளவு எடுத்துகிட்டு ஒரு வெறும் கடாயில் கொஞ்சமாக இதை போட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க. வறுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்டிக்கியாக வராமல் கொஞ்சம் நல்லா உதிரி மாதிரி வரும். அதுக்காண்டி கொஞ்சம் லைட்டாக லேசான சூடில் வந்து லைட்டாக வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. லைட்டாக வறுத்து எடுத்தால் போதும். வறுத்துட்டு இதுக்கு தேவையான உப்பு, அப்புறமா கொஞ்சமாக ஏலக்காய் தூள். ஏலக்காய் தூள் நான் இடித்து போட்டிருக்கேன். இது வந்து ஏலக்காய் தூள் நீங்கள் போடணும்னு அவசியம் இல்லை. தே போட்டால் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். போட்டுட்டு கொஞ்சம் மிதமான சூடில் வெந்நீர் வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து தெளித்து தெளித்து பிசையணும். நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசையணும். நிறைய பிசைஞ்சிட்டிங்க அப்படி தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைய வேண்டி வந்துடும். ஸோ அதனால் லைட்டாக அந்த மாதிரி ஸ்ப்ரிங்கிள் பண்ணி ஸ்ப்ரிங்கிள் பண்ணி லைட்டாக தண்ணி ஊற்றி அப்படி இந்த மாதிரி உதுத்து உதுத்து விட்டு விட்டு நீங்கள் பிசையணும். அப்போ உங்களுக்கு பிடிக்கும்போது உங்களுக்கு அந்த பக்குவம் தெரியும். பாருங்கள், பிடிச்சா பிடிக்கணும், உதுத்து விட்டால் உதிர்ந்துடணும். இதுதான் புட்டு மாவுக்கான சரியான பதம். இந்த பதம் வர வரைக்கும் நீங்கள் தண்ணி நல்லா தெளிச்சுக்கணும். சில அரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி உங்களுக்கு நல்லாவே இழுக்கும். சில அரிசி வந்து தண்ணி ரொம்ப இழுக்காது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி தெளிச்சுக்கோங்க. என்கிட்ட வந்து புட்டுக்குழல் இந்த மாதிரி புட்டுக்குழல் என்கிட்ட இருக்குது. இது இருந்ததுன்னா நீங்கள் இதில் கொஞ்சம் மாவு வச்சுட்டு அப்புறமா கொஞ்சமாக தேங்காய் துருவல், அப்புறம் மறுபடியும் மாவு, அப்புறம் மறுபடியும் தேங்காய் துருவல், இந்த ஆர்டரில் நீங்கள் வைக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வெறும் மாவு மட்டும் வேக வச்சுட்டு தனியாக நீங்கள் தேங்காய் துருவல் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி மாவும் தேங்காய் துருவலும் ஒன்று மாற்றி ஒன்று நான் அப்படியே போட்டு இதை ஃபுல்லாக நிறச்சி எடுத்துக்கிறேன். எங்கிட்ட புட்டுக்குழல் இருக்குது, அதனால் நான் யூஸ் பண்ணுறேன். ஒருவேளை புட்டுக்குழல் இல்லை அப்படின்னா இட்லி பாத்திரம் இருக்கு இல்லையா, இட்லி பாத்திரத்தில் வழக்கமாக நம்ம தட்டு வச்சுட்டு ஒரு துணி போட்டு விரிச்சிட்டு அது மேலே நீங்கள் இந்த மாவை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அது வெந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் போட்டுட்டு நீங்கள் அப்புறம் சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். இந்த புட்டுக்குழல் வந்து நான் வந்து குக்கரோட டாப்லேயே வைக்கிற மாதிரியான புட்டுக்குழல். இது ரொம்ப ஈஸி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. இது சில இது வந்து கீழே பாத்திரம் வச்சே வந்து வழக்கமாக புட்டுக்குழல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பாத்திரம் வச்சு வைக்கிறது வந்து அந்த பேஸு அதுக்குண்டான பேஸில் வச்சு வைக்கலாம். இது அப்படி கிடையாது. இதில் அடியில் ஹோல்ஸ் இருக்கும். உள்ளே நம்ம வந்து இந்த இடியாப்பத்துக்கு முறுக்குக்கெல்லாம் அச்சு போடுவோம்ல, அந்த மாதிரி அச்சை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மாவெல்லாம் ஃபில் பண்ணணும். நான் இந்த மாதிரி குக்கரில் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து வழக்கம் போல் நீங்கள் குக்கர் எப்படி வைப்பீங்களோ அந்த மாதிரி ஒன்றுமே இல்லாமல் வெறும் தண்ணி மட்டும் நீங்கள் வச்சா போதும். ஏதாவது வேக வைக்கிறதா இருந்தால் கூட நீங்கள் இந்த குக்கரில் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். போட்டுட்டு இதில் விசில் போடக்கூடாது. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக கேஸ்கட் போட்டு தான் இருக்கணும். அப்போ தான் ஸ்டீம் வந்து உங்களுக்கு உள்ளே நிற்கும். நல்லா இந்த மாதிரி கேஸ்கட் போட்டு கவர் பண்ணிவிட்டு விசில் வர பாதையில் வந்து நல்லா அந்த ஸ்டீம் வெளியே வரும் இல்லையா, வர்ற டைமில் இதில் அடியில் ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள். அந்த ஹோல்ஸ் அதில் இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஆவியில் இந்த மாவு நல்லா வெந்து வரும். உங்களுக்கு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் இது நல்லாவே வெந்து வரணும். அது வரைக்கும் நீங்கள் டைம் கொடுங்க. தேவைப்பட்டால் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வச்சுட்டு நார்மல் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து அடுப்பு ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் வைக்க வேண்டாம், சிம்லேயும் வைக்க வேண்டாம். டைம் அப்புறம் வேரி ஆகும். இந்த மாதிரி இதுலேயும் ஸ்டீம் வரும். நல்லா குக் ஆகிடுச்சு அப்படின்னா மேலே அந்த மூடியில் ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஹோல் வழியாகவே உங்களுக்கு நல்லா ஸ்டீம் வரும். ஸ்டீம் வந்ததுக்கப்புறமா நீங்கள் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அது ஓரளவு சூடு ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராகவே வந்துடும். பாருங்கள், மேலே வரைக்கும் நல்லாவே வெந்துருச்சு. இதுக்கு வந்து பின்னாடி ஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டிக்கை வச்சு நீங்கள் புஷ் பண்ணிங்கன்னா அழகாகவே வெளியே வந்துடும். இது வந்து அந்த குழல் ஷேப்லேயே வந்துடும். இந்த புட்டை வந்து நீங்கள் ராகி மாவில் செய்யலாம். அதே மாதிரி கோதுமை மாவு இருக்கு இல்லையா, கோதுமை ரவை அதில் கூட நீங்கள் செய்யலாம். அந்த மாதிரிலாம் நீங்கள் வெரைட்டிஸாக செஞ்சு பார்க்கலாம். இதில் தண்ணி தெளிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் கேரட் ஜூஸ் எடுத்து கூட கேரட் புட்டு செய்யலாம். அதுவுமே நல்லா இன்னுமே சாஃப்டாக இருக்கும். நான் இன்னொரு நாள் உங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு காட்டுறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு புட்டு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நீங்கள் வந்து பயிரை வச்சு சாப்பிட்டுக்கலாம், பழம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து தேங்காவும் நாட்டு சர்க்கரையும் மட்டும்தான் வச்சு சாப்பிட்டுக்க போகிறேங்க. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.